எங்களுக்கெல்லாம் பாருங்க, மச்சம் மாமிசம் சாப்பிடுங்க மாட்டேன், சாப்பிட தேவையில்லை, ஒன்றும் இல்லைன்னு ஒன்றும் சொல்லலை என் குருநாதர். இன்றைக்கு புதன் வியாழக்கிழமை சாப்பிடுற பாருங்க, உள்ளுக்குள்ள இருக்கு பாருங்க அந்த மச்சம் பாருங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாங்கள் ஒன்றும் எடுக்கவில்லை, சனிக்கிழமை பாருங்க என்ன பிரிச்சுக்குள்ள இருக்கு, வீட்டு பிரிச்சுக்குள்ள சமைக்கிறதுக்கு நாங்கள் வெள்ளிக்கிழமை ஒன்றும் எடுக்கவில்லைன்னு சொல்லுவோமா என்று சொன்னார்.
பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்களுக்கு ஒரு கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று குருவாரம் வியாழக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது நாளை மறுதினம் சனிக்கிழமை புனித பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி. இதில் பங்கு பெற்ற பெரும் பாக்கியம். ஏண்டா இந்த ஆடி மாதம் முழுவதும் விசேஷமான மாதம். ஆடி அமாவாசையும் மிக முக்கியமான ஒரு நாள். அப்படிப்பட்ட அந்த ஆடி தொடங்கிய நேற்று இன்றைக்கு ரெண்டாம் நாள். இந்த ஆடி வியாழக்கிழமை இன்றைக்கு குருவை நினச்சி நாங்கள் பிரார்த்தனை பண்ண நமக்கு கிடைச்சிருக்கு. கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக நாங்கள் விடாமல் காயத்ரி ஜபம் பண்ணி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளுக்குள்ள இருக்கிற தெரியாமல் செய்த கர்ம வினைகள் எல்லாத்தையும் போக்கக்கூடிய பல வழிகளை சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறார்கள். அந்த பல வழிகளையும் சரிய கிரிய யோகம் ஞானம் யாகங்கள் யக்ஷங்கள் எல்லாம் நம்ம குருநாதர் பாருங்க தியானத்தின் மூலம் எண்ணங்களை கடந்து பேரானந்த நிலையை அடையலாம். அதுதான் கடைசி நிலை. அதுக்கு ஆரம்ப படியிலிருந்து ஒவ்வொரு படிகளாக நம்ம குருநாதர் காட்டி வந்து எல்லாத்தையும் நாங்கள் காட்டுறோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகரிஷிகள் வழி வந்த ஒரு பெரிய ஒரு வழியில் நாங்கள்லாம் கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக நம்ம குருநாதரிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு அந்த தெய்வீக பணியை உலக மக்கள் மாண்புற வழிகாட்டப்பா அப்படின்னு சொல்லி என் குருநாதரிட்ட கட்டளையை சிறமேற்கொண்டு இடைவிடாமல் இந்த தெய்வீக பணியை செய்து கொண்டு வாரோம். நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும். அதாவது எங்களுடைய கர்ம வினைகளை நாங்கள் பூசைகள், யாகங்கள், யட்சங்கள் இப்படி கூட்டு பிரார்த்தனைகள் மூலம் அதை வெற்றி அடையலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் எங்களுக்கு எல்லாருக்கும் வரும்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் வெளியிலிருந்து கூட நாங்கள் செய்த கர்மாக்கள் என்னன்னா, வெளி உங்களுக்கெல்லாம் கர்மேந்திரியங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் பாருங்க. கண்ணால் பார்த்து நினச்சி அதை செயலை செய்யும்போது அது நல்லதோ கெட்டதோ, காதால் கேட்டு மூக்கால் நுகர்ந்து உணர்ந்து டேஸ்ட் பண்ணி இப்படி நாங்கள் அறிகிற எல்லா காரியங்களும் சேமிக்கப்பட்டு வருகிறது. அது நல்லதோ கெட்டதோ அது சந்தர்ப்பம் வரும்போது எங்களுக்கு செயலை செய்ய வச்சு தாக்கத்தை உண்டாக்கும். அப்போ இந்த சித்தர்கள், மகர்ஷிகள், யோகிகள், ஞானிகள் பாருங்க, வெளியில நாங்கள் பார்த்து கூட செய்த கர்ம வினைகள் தான் எங்களுக்கு கூட. நாங்கள்லாம் பாருங்க, மாணிக்க வாசகர் பாடின மாதிரி புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவை அப்படி பல பிறவிகளில் நாங்கள் பிறந்து வந்த கர்மாக்களும் எங்களுக்கு இருக்கு. ஆனால் சந்தர்ப்பம் பார்த்து தான் அது எங்களுக்கு செயலை செய்விச்சு அதுக்குரிய நன்மையோ தீமையோ செய்ய வைக்கும். இப்பெல்லாம் நாங்கள்லாம் பாருங்கள், எப்படியோ இந்த கர்மாக்களை கடக்கணுமென்று எங்கெங்கெல்லாம் நாங்கள் ஓடுறோம் பாருங்கள். இப்போ தானே இப்போ நம்மெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலில் பாருங்கள், ஒரு நோய் வந்தால் அதை நாங்கள் சரியாக்குறதுக்கு எவ்வளோ தூரத்தெல்லாம் போகிறோம் பாருங்கள். நம்மெல்லாம் மயங்கி ஓடித்திருக்கோம். அப்படி பாருங்கள், இந்த கர்மத்தை தீர்க்கிறதுக்கு நாங்கள் பல பல வழிகளில் எல்லா பக்கம் ஓடுறோம். அந்த அப்போ எல்லா பக்கம் ஓடுறதால அதில் எப்படி அதனுடைய கர்மாக்கள் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் அறிவு வாய்ந்த நம்ம சிந்திப்போம். என்னடா இப்படியெல்லாம் பூசைக்கு வந்தால் நம்ம கர்ம வினைகள் போகுமா அப்படின்னு சிந்திப்போம். என்று சொன்னால் வெளியிலிருந்து நாங்கள் செய்து பார்த்து இப்படி செய்த கர்மாக்கள் எங்களுக்கு துன்பப்படுத்துது. அதை வெளியிலிருந்து நாங்கள் வெளி மூலம் நாங்கள் செய்த அந்த கிரிகளால், அந்த பிரார்த்தனைகளால் எங்களுக்கு உள்முகமாக போகிறதுக்கும் ஒரு ஒரு டேஸ்ட்டை உண்டாக்கும். அதாவது பாருங்கள், ஒரு கடையில் விளம்பரம் போட்டிருந்தால் அந்த விளம்பரத்தை பார்த்து போவோம். இல்லாட்டி நாங்கள் அழகானவர்களை வச்சுருந்தா அதை பார்த்து நம்ம உள்ளுக்குள்ளே போவோம். ஒரு பார்சலில் பாருங்கள், அதில் மேலே லேபிள் ஒட்டிருக்கிறதுல அதில் தரமாக நல்லா ஒட்டியிருந்தால் அதை உள்ளுக்குள்ளே இருக்க என்னென்று நாங்கள் பார்க்குற மாதிரி வெளியில் நாங்கள் பார்த்து ஆசை பற்று பாசங்களால் செய்யப்பட்ட கர்மாக்களை வெளியில் நாங்கள் பார்த்து எங்களை பார்த்து அதை உள்முகமாக போகிறதுக்கு ஒரு வழி செய்யும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்கார்கள். இன்னொன்று என்னடா பாருங்க, நாங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் போன முறை உபதேசம் பண்ணேன், இந்த வருஷம் உபதேசம் பண்ணேன். கோவாவில் நீங்கள் கேள்விப்பட்டீங்க, ஒரு ரசாயன கசிவு நடந்தது.
அப்போ அந்த கசிவு நடக்கும்போது ஒரு பிராமண குடும்பம் விடாமல் பாருங்க காயத்ரி மந்திரம் சொல்லி யாகம் பண்ற வீட்டில். அந்த யாகம் பண்ணின பாருங்க அந்த வீட்டில் அவர்களுக்கு மட்டும் பாருங்க அது தாக்கத்தை உண்டான நச்சுத்தன்மை தாக்கத்தை உண்டான மரணிக்காம இருந்தாங்க. மற்றவர்கள்லாம் மரணித்ததாக பத்திரிகைகள்லாம் ஒரு காலத்தில் வந்தது. அப்போ அவர்கள் என்னன்னா வெளியில் அந்த யாகத்தின் மூலம் எப்படி அது மாற்றத்தை உண்டாக்கணுன்றதுக்கு இதெல்லாம் சின்ன இதெல்லாம் உதாரணம். அதே மாதிரி போன முறை நாங்கள் சொன்னோம் பாருங்க, உபதேசத்தின் மூலம். இப்போ நம்ம எல்லாம் பாருங்க பூசைகள், யாகங்கள், யக்ஷங்கள், உபதேசங்கள் மூலம் எப்படி எங்களுக்கு மாற்றத்தை எங்களுக்கு உண்டாக்கும் என்பதற்கு போன கிழமை நான் உங்களுக்கு உபதேசம் பண்ணேன். ஒரு ஞானி பாருங்க, ஞானிகள் ஒவ்வொரு ஊரார்களாக போய் போய் அங்கெல்லாம் அவர்கள் என்ன உபதேசம் பண்ணுவார்கள். அந்த நாளில் அப்புறம் ஆதிசங்கர் எல்லா இடங்களும் கால்நடையாக போனார். அதே மாதிரி நம்ம ஞானானந்தகிரி சுவாமி எல்லா ஊர்களையும் பாருங்க, துன்பங்கள், வேதனைகள், சாக்காடு பாருங்க, கொலை கொள்ளை நடக்கும் போது அங்கே போய் இருந்து யா அந்த வீடு வாடகைக்கு எடுத்து அங்கே போய் இருந்து அங்கே இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு போகும்போது அது அங்கே இருக்காது, வேறு இடத்த போய் தரும். என்னன்னா மிக சக்தி வாய்ந்தவர்கள் போய் இருக்கிற இடத்துல எல்லாம் சாமி பாருங்க எங்கெல்லாம் ஒரு சிக்கல் வரும்போதுன்றோடனே அங்கே போய் தருவார். இங்கே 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 எல்லாம் இங்கே வந்துடுவார். வந்து பாருங்க ஞானி பாரு. ஏன்னா மகான்கள் ஞானிகள் எங்கே இருக்கிறார்களோ அங்கே பாருங்க துன்பங்கள் போகும். அதுக்கு உதாரணம் பாருங்க, நாங்கள் அவர்களுடைய ஜீவ சமாதி இல்லாட்டி மகான்கள் ஞானிகள் சித்தர்களுடைய பக்கத்தில் நாங்கள் போகும்போது எங்களுக்கு பாருங்க ஒரு அமைதி நிலை ஏற்படுது. அவர்கள்ட்ட நாங்கள் கிட்ட போக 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 பாருங்க சூரியனை கண்ட பனி போல எங்களுக்கு துன்பங்கள் எல்லாம் அகன்று போகுது. அப்போ அவர்கள் அந்த துன்பங்கள், அப்போ அவர்கள் எங்கே போய் இருக்கிறார்களோ பாருங்க அந்த துன்பங்கள் போகும். ஏன்னா எங்களுக்குள்ள நாங்கள் அவர்களுக்கு போகும்போது அவர்களுக்கிட்ட எங்களுக்குள்ள இருக்க அந்த எண்ணங்களால் வந்த துன்பங்கள் தான் பாருங்க உலகத்தில் அன்றைக்கு துன்பங்களா பாருங்க அது கூடி உலகத்தில் இயற்கையோ ஏதோ மாற்றங்களோ மக்களுக்குள்ள பிரச்சனையோ சண்டையை உண்டாக்கி கலவரங்களை உண்டாக்குற இடத்துல போய் பாருங்க அவர்கள் இருக்கும்போது அந்த எண்ணம் போயிட்டு எல்லாருக்குள்ளேயும். இப்பெல்லாம் உலகத்தில் பாருங்க என்னை சந்திக்கிறவர்கள் எல்லாம் மனக்குழப்பம் கூட. இப்போ நீ போக நான் சொன்னேன் உங்கள்கிட்ட, இப்போ என்ன கூட சந்திக்கிறவர்கள் எல்லாம் போகிற இடங்கள்ல எல்லாம் மன சம்பந்தமான பலன் குறையும் போது அவர்கள் வந்து பாருங்க அவர்களை வச்சு முன்னு கதைக்கும் போது அவர்களுக்கு அது விளங்கி அது அந்த தன்மை குறைஞ்ச உடனே அவர்களுக்கு விளங்கி அது சரியா போகுது அப்படின்னு சொன்னால் அவர்கள் அதன் மூலம் அறியக்கூடிய என்னுடைய நாங்கள் சக்தி குறைபாடு தான் இந்த துன்பத்துக்கு இந்த மனநிலைக்கு நம்மளுக்கு காரணம் என்று நாங்களும் அறியலாம், அவர்களும் அறியலாம். அதே மாதிரி இந்த யாகங்கள், யக்ஷங்கள், யாத்திரைகள்லாம் எல்லாம் பாருங்க எல்லா இடம் போகல அப்படின்னா அவர்களோட ஒரு கவனம் நாம செலுத்தி கொண்டு போகல. என்னன்னு சொன்னால் ஒரு கால ஒரு காலத்தில் பாருங்க சீர்காழி சிதம்பரம் அவர் இந்த ப்ரோக்ராம் நடத்துறவங்க, இசை கச்சேரி நடத்துறவங்க, பக்தி பாடல் பாடுறவர். ஒரு நாள் பாருங்க அவருக்கு தடுமல் வந்த உடனே அவர் சொன்னார், எனக்கு இன்றைக்கு அஞ்சு நிமிஷம் தான் தரணும், ஏன்னா தடுமல் பாட முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அவர் பேட்டி கொடுத்திருக்கார். அவர் பக்தி பாடல் தான் சீர்காழி கோவிந்தராயன் மகன். அப்போ உடனே அவர் மேடையில் ஏறி பாட ஆரம்பிச்ச உடனே ஒன் அவர் ஒரு ஒரு மணி நேரம் பாடினார். ஏன்னு சொன்னா பாருங்க, அவர் சும்மா இருக்கும் போது அவருடைய கவனம் எங்க இருந்தது அப்படின்னா தடுமல்.
அவர் பாட ஆரம்பிச்சோடனே பாருங்க, கடவுளை நினைச்சு பாட ஆரம்பிச்சோடனே அவருடைய கவனம் பாருங்க பாட்டு பக்கம் போனோடனே ஒன் ஹவர் போன ஒரு மணித்தியாலம் போனா தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிறார். இப்பெல்லாம் நாங்கள்லாம் யோசிச்சு பாருங்க, ஒரு ஆள் நோய் நோய் என்று வீட்டில் இருக்கிற போது இருக்கும்போது தனிமை இருக்கும் போது கூட இப்போ இந்த கனடா மற்ற இடங்கள்லாம் பாருங்க கூட பாருங்க எங்கிட்ட வந்து அவங்க சொல்றாங்கன்னா அங்கே மனக்குழப்பங்க தனி இருக்கிறதான் கூட. ஏன்னா ஒருவரையும் சந்திக்கல, ராப்போயெல்லாம் அவங்களுக்கு வேலைக்கு போகிற அப்போ சந்திக்கல பாருங்க என்னென்ன யோசனை பழைய யோசனை ஒன்று உள்ளுக்குள்ள வரக்கூடாது. திங்க் பண்ண திங்க் பண்ண பாருங்க அப்செட் ஆகி சில ஆட்களை கூட பிரச்சனை சிக்கல்கள் உண்டாகும். கூட மனக்குழப்பம் தான் கூட இங்கே டயபெட்டிக் மாதிரி ஈழ தேசத்தில் அங்கே அதுதான் கூட மென்டல் அதுதான் அந்த சம்பந்தமான அப்படின்னு சொன்னால் அதுதான் பிரச்சனை. அப்போ ஒரு நோயாளியை நாங்கள் இங்கே வச்சிருக்கும் போது அவர் பாருங்க நடுவில் நோயை திங்க் பண்ணி திங்க் பண்ணி அதை எண்ணி எண்ணி கூடி கூடி நோய் கூடிக்கொண்டே இருக்கு, நோய் நோயின்னு சொல்லி கொண்டிருப்பார். அவர் ஒரு பாருங்க ஒரு வேற இடத்துல கூட்டிட்டு போன அவரை அவருக்கு பிடிச்ச இடங்களை வேறு இடத்த சொந்தக்காரனோ ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது கூட்டிட்டு போனா பாருங்க அவருடைய கவனம் வேறு இடத்த போகும்போது அது குறைஞ்சி போகும். இப்பெல்லாம் நாங்கெல்லாம் பாருங்க சிக்கலாக இருக்கும் போது இப்போ யாத்திரை பண்ணுறோம், இப்போ அஞ்சு ஏழு நாள் நடந்து போகிறோம். நடக்கும் போது எங்களோட கவனம் பாருங்க முருகனை பற்றி பாடி பாருங்க இப்படி எல்லாம் போய் கொண்டு போகும்போது போது அந்த ஏழு நாள் பாருங்க எங்களுக்கு அந்த கவலையெல்லாம் கொஞ்சம் போய்க்கிறோம் வரக்குள்ள. வந்த உடனே பாருங்க திருப்பி நாங்கள் வீட்டுக்கு வந்து அதே சாமான் ஸ்டோக்கில் இருக்கு, எங்கே கீழே இருக்கு அவரோட புற தொடர்பு கொள்கிறோம். புற பழைய மாதிரி நீங்கள் எல்லாம் பாருங்க போக்குள்ள எல்லாம் போனீங்க இப்படி படிக்கிறீங்க, அது போக்குள்ள அப்படி தான் இப்போ அப்படி தான் என்ன செய்ய அது மாறி மாறி அடிக்கத்தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி வருது. அப்போ அது தீர்வு அதில் தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காண்டி பாருங்க நம்ம தேடுவோம். நாங்கள் போக்குள்ள பாருங்க என்ன அறிவு வாய்ந்தவர்கள் இருப்பார்கள், நம்ம சும்மா இருக்கப்படா. போக்குள்ள நாங்கள் இது நடந்தது என்ன, இப்போ நாங்கள் இங்கே வந்தால் நடக்கிற என்ன, இதுக்குரிய என்ன வழி என்று தேட ஆரம்பிப்போம். அப்படி தேட ஆரம்பிக்கும் போது பாருங்க குரு முன்னால் வந்திருப்பார். அருள் தாகம் அருள் பசி கொண்டு ஆண்டவன் அடையணும் என்று சொல்லி பாருங்க நாங்கள் தேட ஆரம்பிக்கும் போது ஆண்டவனே வருவாரா அப்படி இல்லாட்டி ஒரு பாருங்க ஒரு தகுந்த ஆள் அனுப்பி அந்த குருவிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு வழிகாட்டுவார். இப்போ நாங்கள் எல்லாம் வந்த பாருங்க இதுக்கு வழி இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம பாருங்க தேடும் போதுதான் எங்களுக்கு ஒரு வழி கிடைச்சி நாங்கள் வந்திருக்கிறோம். நல்லா சிந்திச்சு பாருங்க. அப்ப இவர்கள் எல்லாம் இந்த மகரிஷிகள் எல்லாம் பாருங்க சிந்திச்சார்கள் பாருங்க. இந்த மக்கள் பலவிதமான தன்மைகள் பலவிதமான கர்மாக்கள் பல இதுகளோட இது வந்திருக்காங்க. ஏன்னா எல்லாரும் பாருங்க பன்னெண்டு பதிமூன்று அந்த பெரிய ஆளாகக்குள்ள அந்த அது பூரா கர்மா வேலையா அதுக்குள்ள மட்டும் நாங்கள் ஒரே மாதிரி இப்போ ஒரே குடும்பத்துல ஒற்றுமையா. பிறகு அதுக்கு பிறகு வெளியில வந்த உடனே பாரு ஆளாளுக்குள்ள சிக்கல், ஆளாளுக்குள்ள வேற உடுப்பு பிரச்சனைகள் சிக்கல்கள் பாருங்க துன்பங்கள் அப்படி ஏற்படக்குள்ள உலகத்துல பலதரப்பட்டிருக்கும் போது உங்களுக்கு சிக்கலாக இருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கும்போது ஒரே விஷயத்தை பூர்த்தியில் அவர்களுக்கு அடுத்தது என் குருநாதர் பாருங்க எல்லாத்தையும் பாருங்க நாங்கள் செய்யலாம். சரியை கிரியை பூஜை யாகங்கள் யக்ஷங்கள் பாருங்க காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணி பாருங்க தபத்துக்கு போய் பாருங்க முக்தி அடையில மட்டும் கொண்டு வர்றாரு. நல்லா யூஸ் பண்ண எல்லாத்தையும் நாங்கள் காட்டுறோம். ஏன்னா எங்களுக்கு எல்லாத்தையும் காட்ட வச்சு அதனுடைய சக்தி எல்லாம் என்னென்னு காட்ட வச்சு தான் எங்களை உள்ளுக்குள்ள ஒன்ற ஒன்றா கொண்டு வர்றாரு. இப்பயும் பாருங்க அவர் என்னோட இருந்து பேசி கொண்டிருப்பாரு.
அப்ப எல்லாருக்குள்ளேயும் அவர் இருக்காரு பாருங்க. அந்த மேல்நிலையில் இருக்கிற அந்த கர்மா, அந்த கர்மா பாருங்க, அவரோட நம்மளை தொடர்பு கொள்ள விடாம அவர் எங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கார். அவர் தான் உங்களை பாருங்க பிராக்கடி அங்கே இங்கே ஓட வச்சு வியாழக்கிழமை பூஜைக்கெல்லாம் விடுறதில்ல, மற்ற நல்ல காரியத்துக்கு விடுறதில்ல, அவர் தான் நம்மளுக்குள்ள இருக்கிறார். அதை உண்டாக்கி வச்சிருக்கிறது நாங்க. அதை திங்க் பண்ணி கூட்டி பாருங்க, அந்த விதியை கூட்டி பாருங்க, அதனால வர துன்பத்தை அனுபவிக்கிறது நாங்க தான். இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க முத முதல் சைக்கிள் ஓடி போகக்குள்ள, முத முதல் நீங்க சைக்கிள் எடுத்து ஓடக்குள்ள என்ன செய்வாங்க, நாங்க கதைச்ச விட விழுந்துருவோம். பிறகு அந்த சைக்கிளை நாங்க பழக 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 பாருங்க பாருங்க என்ன பழகினோடனே அங்க என்ன பிறகு நாங்கள் காய்ச்சி கொண்டு போவோம், ஓடி கொண்டு போவோம்னா கீழ் மனதுல அந்த பதிவு வந்தவரும் அவர் தான் ஓடி போறாரு. இப்பெல்லாம் நாங்க பாருங்க ஒரு புதுசா ஒரு இடத்துக்கு வண்டியில போய் பாருங்க, தூரத்துக்கு போற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆனா வரும்போது பாருங்க லேசா இருக்கு, நீங்க கவனிச்சிக்க மாட்டேன், நீங்க கவனிச்சு பாருங்க, பெரிய வந்த மாதிரி இருக்கும். ஏன்னா போகக்குள்ள மேல் மரம் பாருங்க பதிவாகல கீழே, ஏன்னா கீழே பதிவாகினா மட்டும்தான் பாருங்க சரியா அவர் சரியா செய்வார். அவர் தான் விதி, அந்த கீழ் மரம் சித்தமா கீழே அடிக்க. அப்ப போனோடனே அங்கிருந்து வரும்போது அங்க எங்களுக்கு என்னடா கெரிய வாரம் மாதிரி. இரவு பாருங்க, நீங்க சாமி சொல்லியிருக்காரு பாருங்க, நாலு மணிக்கு எழுப்பி நாலரைக்கோ இல்லாட்டி பாருங்க மூன்று மணிக்கோ மூன்றரைக்கோ எழுப்பி நம்மளோட கர்மாக்களை கடக்கிறது தியானம் பண்ண சொல்லியிருக்காரு. இனி எல்லாமே சபதம் எடுத்து பாருங்க, இலாம் வைக்கிறோம். முதல் முதல் இலாம் வச்ச உடனே பாருங்க என்ன செய்தாரு, சொல்ல நீங்களே ஓ பண்ணி போட்டு பட குளிராகி பாட்டு பட அவர் அப்பதான் ஜெயித்து சொல்லியிருக்காரு பாருங்க, யாரு நிறைய நீங்க தான் வச்சேன், நீங்க தான் ஓ பண்றாரு. இதுல இருந்து நம்ம கண்டுபிடிக்கலாம் பாருங்க, நாங்க ஏற்கனவே பாருங்க பலம் கூடிய நாங்க அன்னைக்கெல்லாம் மண்ணை வச்செல்லாம் உங்களுக்கு எல்லாம் பாருங்க காட்டினேன். சின்ன பிள்ளையா இருக்கும் போது அந்த கிளாஸ் மாதிரி நாங்க இருந்தேன். அந்த சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்ன சாமான பாருங்க சாப்பிட்டாலும் எங்களுக்கு பாருங்க தடை இல்லை. யோசிச்சு பாருங்க, அந்த மண்ணை காடு நல்லா யோசிச்சு பாருங்க, தண்ணியை ஊத்துனா தண்ணி பாருங்க விட்டாலும் அப்புறம் அடியில் அடிக்க தெரியும், தண்ணி இல்லாம இருக்கக்குள்ள அடியில் அடிக்க தட்டு தெரியும். ஆனா மண்ணை போட்டு பாருங்க, கலக்கி போட்டு பாருங்க, கலங்கள் தெளிஞ்சாலும் எங்களுக்கு பாருங்க பழகி கீழே தெரியுதில்லை, தெளியாட்டியும் தெரியுதில்லை. இப்ப நீங்க பாருங்க ஒரு கோபம் ஒன்று வந்து பாருங்க, கோபமோ பாருங்க உங்களுக்கு கவலையே வந்து பாருங்க கொஞ்ச கால் போனாலும் உங்களுக்கு தெளிவு வரல. நீங்க தெளிஞ்சன்னு சொல்லிடுற எங்களுக்கு கோபம் முடிஞ்சது, அவர் அங்க இருக்கார், அப்படி சந்தர்ப்பத்துல வருவார். அதுக்காக தான் இந்த மண்ணை வச்சு நாங்க உங்களுக்கு உதவி பாருங்க உங்களுக்கு செய்முறை மூலம் சின்ன பயிற்சி ஒன்றா நீங்க காட்டணும். அதான் நான் விளங்கப்படுத்த இது பண்ணணும். அதே மாதிரி பாருங்க, இவங்க சித்தர்கள் பாருங்க எல்லாரும் கொண்டு வந்தார்கள். இந்த வெளி சடங்குகள் மூலம் எப்படி மாற்றத்தை உண்டாக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்ததெல்லாம் கோவாவில் பாருங்க வெளி யாகங்கள் செய்ய வச்சு பாருங்க இது பண்ணார். என்ன செய்தாரு, அந்த உயிருக்கு பாருங்க ரசாயன கழிவு இதுல அந்த கசிவு ஏற்பட்டு அந்த ஊர்ல எல்லாரும் அழிஞ்சார்கள், அவர்கள் மட்டும் போகவில்லை அப்படின்ட்டு ஆய்வு பண்ணிருக்காங்க. பார்த்தாங்கன்னா இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லி பாருங்க இவ்வளவு பெரிய விஷயத்தை கொண்டு வந்தீங்க. அப்ப நாங்க வாழ்க்கையில பாருங்க, நாங்க உலகத்துல பாருங்க வெளியில நாங்க செய்யற எல்லாத்துக்கும் தான் உள்ளுக்குள்ள போய் தக்க சமயத்துல சிக்கலா. அதுக்காகத்தான் என்ன வீடு கட்டின உடனே கிரியெல்லாம் செய்ய கிரக பிரவேசம் பண்ணும் போது பாருங்க பசுமாட்டை கட்டி கிரியெல்லாம் செய்யுங்கன்னு சும்மா கொண்டு வரல அவங்க. ஏன்னா பசுமாட்டை கட்டினே சாந்த குணம் உள்ள மாட்டை கட்டினோடனே சாந்த குணம் உள்ள சித்தர்களுக்கு பக்கத்தில் நாங்க போகக்குள்ளே எங்களுக்கு சாந்த குணம் வருது. சாந்த குணம் கொண்ட பசுவை நாங்கள் கட்டக்குள்ள பாருங்க அந்த வீட்டு இருக்க பாருங்க, அந்த வீட்டுல சாந்த குணம் பதியும்.
அந்த வீட்டுல கட்டினவர்கள் பாருங்க வேற வேற எண்ணங்கள், கல்வெட்டினவன் பாருங்க, சீமெந்தி செய்தவன், அது இது பாருங்க, எல்லாருக்கும் வேற குணங்கள் வருவண்டு அங்க மந்திர ஜபங்கள் எல்லாம் பண்ணி கிரியை செய்து தர்மம் செய்ய வேண்டாம், புண்ணிய தானம் பண்ணுங்கன்னு சொன்னார்கள். அதே மாதிரி பாருங்க, ஒரு செத்த வீட்டுல பாருங்க, அந்த இது வந்த உடனே அந்த செத்த வீட்டுல இருக்க துக்கம் பாருங்க, மனிதனுக்குள்ள போனா மட்டும்தான், மனிதனுக்குள்ள இருந்துதான் அந்த வீட்டுக்கு பாஞ்சது. அப்ப மனிதனுக்குள்ள இருந்த அந்த துக்கம் போன பிறகு முப்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு ஆறு மாதம் அப்படிலாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. துக்கம் கூட இருக்கும் போது தற்கொலை பண்ண ஆட்களுக்கு பாருங்க, துக்கம் திடீரென போனவங்களுக்கு துக்கம் கூட இருக்கும், அவங்களுக்கு பிந்தி செய்யுங்க கிரி என்று கொண்டு வந்தாங்க. நம்மளாம் யோசிக்கல பாருங்க, நாற்பத்தெட்டுல நீங்க செய்யலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இல்லாட்டி நாற்பத்தி ரெண்டு, அது நாற்பத்தெட்டு தான் சரி ஒரு மண்டலம். ஏனென்றால் திடீரென எங்களை விட்டு போனவருக்கு என்ன செய்யும், எங்களுக்கு துக்கம் கூட வரும். நல்லா செய்திருந்தாங்கன்னா இன்னும் துக்கம் வரும். ஆனா நோயா கிடந்து அழுதுனவருக்கு துக்கம் வரும். ஐயோ சனியம் போயிட்டாரு, இன்றைக்கு மட்டும் கொஞ்சம் அழுது போட்டு பல நோட்டீஸ் அடிச்சுவோம், நாளைக்கு சிக்கல் இல்லை, நாளைக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு பாருங்க. ஏன்னா நாங்கள் அதை அனு அதை கை விட விட செய்ய செய்ய ஒரு விஷயத்தை பாருங்க விடாம செய்யும் போது மனம் பாருங்க அதில் சலிச்சிடும். சந்தோஷம் வரும்போது கொஞ்சம் தான் வரும், புற பாருங்க இல்லாம போயிடும். எதில் கொஞ்ச நேரம் தான் வரும் பாருங்க. என்னன்னு சொன்னா நாங்கள் வெளியில பாருங்க உலகத்து வாழ்க்கையெல்லாம் அது கொஞ்ச நாள்ல அழிஞ்சிரும். அது அப்ப கொஞ்ச நாள் அழியிற பாருங்க அந்த பொருளை பாருங்க, அழியாத எண்ணி வச்சிருக்க கூட அது போகக்குள்ள எங்களுக்கு துக்கம் வராது. அதான் பற்று பாசம் கூடலாம். அதான் பாசமாம் பற்றறுத்தால் பாரிக்கு மாறின பார்க்கலாம். இந்த பாசமாம் பற்று பாருங்க உலகத்து விஷயம் இதெல்லாம் அடிக்கடி மாறணும்னு தெரியாம உங்களுக்கு அறிவை மயக்கி இது மாறாதன்று அளவுக்கு அதிகமா நீ திங்க் பண்ணி வச்சிருக்கிறதாடி தான் பாரு இதை விட்டு அங்கால போயிடலாம். பாசமாம் பற்று அறுத்தால் தான் அங்க போகலாம். அந்த பாசமாம் பற்று இருக்கிறதுக்கு இப்படிப்பட்ட கிரியையெல்லாம் செய்து பாருங்க யாகங்கள் மூலம் யோகத்தின் மூலம் தியானத்தின் மூலம் அந்த பாசங்கள் பற்றெல்லாம் ஆழ்மானத்துல இருக்கிற பல என்ன செய்யும் அறுத்து போகலாம். அப்ப அதை அறுக்கலாம் சொன்னா நீ தர்மத்தின் வழியில போனா அதை அறுக்கலாம். அதான் அறம் அறுக்கலாம் சொல்லியிருக்கார் பாருங்க. அறம் செய்யாத உன்னுடைய பாவத்தை அருங்கைத்தால் கட்டிருக்கன்னு சொல்லி அறம் பேசி பாருங்க, நல்லா சிந்திச்சு பாருங்க. அப்ப எங்கிருந்து நாங்க வந்தோம் அப்படின்னு சொன்னா பாருங்க, நாங்க இப்ப என்ன எங்க சொல்லுவோம், எங்க சொல்லுவோம், நீ எங்க இருந்து வந்த நீங்க சொல்லுங்க. இதுக்கு மேல் ஒரு வகுப்புக்கு நம்மளோட இதுக்கு வந்திருந்தாங்க சொல்லுவாங்க. நாங்க தாவரம் தாவர சங்கமத்துள்ள அப்படின்னு பாடுற பாருங்க. தாவரத்திலிருந்து ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூன்று அறிவு அப்படி உடலும் மாறி இல்லை அறிவும் மாறி கொண்டு வருது. மனிதன் ஆறாவது அறிவு வரைக்கும் உடல் மாறாம அறிவு மாறி கொண்டு வருது. அப்ப விஞ்ஞானம் இன்றைக்கு மேல் நோக்கி போனாலும் பாருங்க மனதுல அமைதி இல்லை. சற்று சிந்திக்கிறாங்க, ஏன் மனதில் அமைதி இல்லை, ஏன் நோய் போவதில்லை, என்ன விஷயம் அப்படின்னு கண்டுபிடிச்சி இந்த சித்தர்கள் கொண்டு வந்த இந்த உள் வழியைத்தான் இப்ப சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க. ஏன்னா நீங்கள் பதினெட்டு வருஷம் வரை ஒரே மாதிரி சாப்பிட்டு போனா அந்த சாப்பாட்டுல வளர்ற பாருங்க நுண்குருமிகள் இதுகள் தான், அதால தான் நோய் வந்திருக்கும். அதுக்கு பிறகு சாப்பாட்டை கொஞ்ச நாளைக்கு நீங்க மாத்தினாலும் உடல்ல இருக்க பாருங்க துன்பம் நோய்கள் போகும்.
மன ரீதியாக பாருங்க, நீங்க மனத்துல உலகாலம் செய்து வந்த கர்ம வினைகளை பாரு, அதனால தான் இப்படி எல்லாம் செயல்படுத்துவங்களை. மனத்தை மாத்தினாலும் வாழ்க்கை மாறிடும். அதை யோசிச்சு பாருங்க எப்படி கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இப்படியான தியான இடங்கள்ல போய் பாருங்க, மனம் மாறும் போது நாங்க சாப்பாட்டை ஓட்டோமேட்டிக்கா மாத்தலாம். சாப்பாட்டை மாத்தல, ஏன்னா இங்க பதினஞ்சு காலம் தான் சாப்பிட சொல்றாரு இந்த சாப்பாடு. அப்ப மனத்தை மாத்தினா தான் சாப்பாட்டை மாத்தலாம். எங்களுக்கு எல்லாம் பாருங்க, மச்சம் மாமிசம் சாப்பிடுங்க மாட்டேன், சாப்பிட தேவையில்லை, ஒன்றும் இல்லைன்னு ஒன்றும் சொல்லலை என் குருநாதர். நீ தவம் பண்ணி போத நம்ம டேஸ்ட் வரக்குள்ள எது எது தேவையோ எது தேவையில்லை தானா போவோம் பாரு, நீ ஒன்றும் கவலைப்பட தேவை. வச்சு பாருங்க, நான் முத முதல் பாருங்க தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முத முதல் அவர் உபதேசம் பண்ணவர் பாருங்க. பண்ணும்போது அவர் போய் பாருங்க, அவர்கிட்ட நான் பின்னால போய் இருக்கும்போது, நான் அவர் வேற ஒரு நாட்டில இருந்து வந்து பாருங்க அங்க பின்னால் அவர்கிட்ட இருக்கும்போது அங்க மண்ணுக்குள்ள இருந்தா எங்களுக்கு உபதேசம் பண்ணாரு. அப்ப பாருங்க, நான் மற்றது பாருங்க இல்லாட்டி எனக்கு காய்ச்சல் வரமா, காய்கறி நமக்கு சாப்பிட்ற இல்லை. அப்ப அந்த காலத்துல பாருங்க, அது இல்லாட்டி இது இல்லாட்டி காய்கறி சாப்பிட்டா எனக்கு என்ன பிடிக்காது. அப்படி ஒரு காலத்துல இருக்கும்போது நாங்க இருக்கும்போது பாருங்க, அவர் உபதேசம் பண்ண முதல் உபதேசம் பாருங்க, அன்னைக்கு தான் எனக்கு பாருங்க ஒரு பெரிய ஒரு தேடுதல் வந்து பாருங்க, ஒரு அறிவு ஒன்று ஆரம்பிக்க வந்தது. இன்றைக்கு புதன் வியாழக்கிழமை சாப்பிடுற பாருங்க, உள்ளுக்குள்ள இருக்கு பாருங்க அந்த மச்சான் பாருங்க, நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாங்க ஒன்றும் எடுக்கவில்லை, சனிக்கிழமை பாருங்க என்ன பிரிச்சுக்குள்ள இருக்கு, வீட்டு பிரிச்சுக்குள்ள சமைக்கிறதுக்கு நாங்க வெள்ளிக்கிழமை ஒன்றும் எடுக்கவில்லைன்னு சொல்லுவோமா என்று சொன்னாரு. உடனே எனக்கு பாருங்க சரியா அடி ஒன்று அடிச்சார். அன்றைக்கு பிறகுதான் எனக்கு பாருங்க தெளிவு ஒன்று வருது. அன்று இரவெல்லாம் பாருங்க நான் சிந்திச்சேன், சிந்தித்த பாருங்க தேடுனேன், இதுக்கு ஒரு வழி இல்லையா அப்படின்னு. அப்படி இருக்கும்போது தான் பாருங்க, அவர் ஒரு நாள் அடுத்த நாள் போற உடனே பாருங்க, நான் முன் லைன்ல இருந்தவன் பாருங்க, வீட்டு வேலை செய்யாதவன் என்ன கொம்ப செய்யாதாக்கள் முன் லைன்ல இருக்க மாட்டான். அது மாதிரி இந்த பக்கத்துல பின் லைன்ல போயிருக்கல அவர் சொல்ல ஒன்றையும் யோசிக்க தேவையில்லப்பா. யோசிச்சு பாருங்க எப்படி சொல்லாண்டா, நம்ம டேஸ்ட் வரக்குள்ள பாருங்க அந்த டேஸ்ட் எல்லாம் போயிட்டோமா அப்படின்னு, என்ன இன்னொரு டேஸ்ட் இருக்கப்பா அதுக்குள்ள அப்படின்னு சொன்னார். ஏனென்றா நாங்க அந்த டேஸ்ட்டுக்கு போக விடாம இருக்க பாசமாம் பற்றறுத்தால் பாடிக்கு மாறியன். அந்த பாசமாம் பற்று பாருங்க உன்னை அதுக்குள்ள போக விடுதில்லை, அதுக்காக தான் நீ குருவிட்ட வந்திருக்கின்ற மாதிரி பேசினார். நல்லா யோசிச்சு பாருங்க, சிந்திக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு திகட்டாத மாறாத ஒரு பேரின்பத்தை பாருங்க, இம் பாருங்க பூமியில வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. பெரிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. என் குருநாதர் ஆசீர்வாதம் நீங்களாம் நல்லா.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.